ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவாலயத்தில் திவ்யதேசம் நாபிக்கமலத்தில் மகாலட்சுமி விதிய மாற்றம் நீலாதுண்ட பெருமாள் வழிபாடு பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்து அருள் பாலிக்கும் அரிய ஆன்மீக ரகசியங்கள் பல நம் தமிழகத்தில் உண்டுன்னு தான் சொல்லணும். அதில் மிக முக்கியமானது தான் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தின் உள்ளேயே அமைந்திருக்கும் அருள்மிகு நீலாதுண்ட பெருமாள் சந்நிதி. 108 திவ்ய தேசங்களில் 50வது தலமான இந்த கோயிலின் சிறப்புகளை பார்க்கலாம். சிவாலயத்தில் திருமால், அதாவது தேவார பாடல் பெற்ற பஞ்சபூத தலங்களில் ஒன்றான காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தின் ஈசான மூலையில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்த சந்நிதி அமைந்திருக்கிறதா. சைவ திருக்கோயில்களுக்குள்ள வந்து வைணவ திவ்ய தேசம் அமைந்திருப்பது ஒரு அபூர்வமான நிகழ்வுன்னே சொல்லலாம். நாபிகமலத்தில் மகாலட்சுமி, அதாவது பொதுவாக தாயார் பெருமாளின் மார்பில் வீற்றிருப்பார். ஆனால் இங்கே வந்து பெருமாளின் நாபி கமலத்தில் தான் தொப்புள் தாமரையில தான் மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாராம். நாபி கமலம் என்பது படைப்பு கடவுளான பிரம்மாவுக்குரிய இடம். எனவே இங்கே வந்து தாயாரை வந்து பிரம்மாவின் அம்சமாக கருதுகிறார்களாம். விதியை மாற்றும் வல்லமை, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தை எழுதிய பிரம்மாவின் அம்சத்துடன் தான் மகாலட்சுமி இங்கே இருக்கிறதால தீய வினைகள் நீங்கி நல்வழி காட்டும் விதியை மாற்றும் சக்தி தான் இந்த தலத்தில் வந்து வழிபாட்டிற்கு உண்டு என்பது வந்து பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்கிறது. நிலாதுண்ட பெருமாள் பெயர் வர காரணம் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைந்த போது எழுந்த விஷத்தால் பெருமாளின் மேனி கருமையானதாம். சிவபெருமானின் தன் தலையில உள்ள சந்திரனின் குளிர்ந்த ஒளியை வந்து விஷ்ணுவின் மீது படரச் செய்து அவரது வெப்பத்தை தணித்தாராம். சந்திரனின் ஒளியால் குளிர்ந்ததால் இவர் வந்து நிலாத்துண்ட பெருமாள் என்று அழைக்கப்படுகிறாராம். அதாவது வழிபாட்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா தீராத நோய் தீரணும்னா, தோல் நோய்கள், வயிற்று உபாதைகள், மற்றது உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கணும்னா இங்கே வேண்டிக் கொள்கிறார்களாம். மற்றது குழந்தை பாக்கியம், நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் கூட இந்த தல பெருமாளை வணங்கினால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை, அண்ணன் தங்கை, அதாவது பெருமாள் பார்வதி ஒற்றுமையை உணர்த்தும் தலம் என்றதால உறவுகளுக்கு அன்பு வந்து பெருகும். இருப்பிடம் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில் உட்பிரகாரம் காஞ்சிபுரத்தில் இருக்கு. விதியை மாற்றும் நிலாதுண்ட பெருமாளை வணங்குவோம், வளமான வாழ்வு பெறுவோம் என்று கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.